கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் Thangapandian சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
வாக்கு திருட்டு இந்த முறைகேடை கண்டித்து எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவங்களுடைய தலைமையில முந்நூறு எம்பிக்கள் வந்து பேரணியாக சென்றிருக்காங்க. பல்வேறு தொகுதிகளில் வந்து வாக்கு மோசடி நடைபெற்றதாக வந்து இந்த பேரணியானது அமைந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் வந்து வெளிப்படைத்தன்மையா வந்து செயல்பட மாட்டாங்க, யார் யார் வாக்காளர்ன்றதை காமிக்க மாட்டாங்க. நம்ம என்ன பல்வேறு கேள்வியில கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட எழுப்பியிருக்காங்க. ராகுல் காந்தி அவங்களுடைய இந்த போராட்டத்துக்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் நடத்துகின்ற அந்த பேரணியை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வாக்கு மோசடி இல்லை, ஓட்டு திருட்டு. ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஓட்டை திருடுவது, அதாவது இந்த குற்றச்சாட்டு இருந்தால் டம்ளர்ல தண்ணி ஊற்றி தற்கொலை பண்ணிக்கணும் நீங்களாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இது ஒரு எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு அப்பட்டமான திருட்டு. நேற்று பீகாரினுடைய தேஜஸ்வி யாதவ் அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கார். அதில் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டு, மூணு லட்சம் ஓட்டு, சரிங்களா? மூணு லட்சம் ஓட்டினுடைய முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா zero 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 by zero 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 by zero zero zero, இப்படி
கணக்கு கணக்கு மாதிரி இருக்கு. One by two one by three.
இப்படி மூணு லட்சம் ஓட்டு, கதவு எண் ஜீரோ. இது ஏதோ கதவு எண் ஜீரோ இருக்கக்கூடிய வீடு உலகத்தில் எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த சில பேய் படங்கள்ல பேய் வீடுக்கு ஜீரோ அப்படின்னு பேர் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ ஏலியன்ஸ் இருப்பாங்கல்ல, வேற்றுக்கிரகவாசிகள், அந்த மாதிரி கிட்ட மூணு லட்சம் பேரை உருவாக்கியிருக்காங்க.
ம்
மூணு லட்சம் ஓட்டு. அப்போ நீங்கள் அதில் யாரை நிறுத்தினாலும் ஜெயிக்க முடியாது. அப்போ மூணு லட்சம் ஓட்டை இப்படி பண்ணியிருக்காங்கன்னா அவர் பீகார்லேருந்து எடுத்து விடுறாரு. இன்னொன்று, பீகாரில் பீகாரினுடைய இன்னொரு ஷாக்கிங் ஸ்டோரி என்ன அப்படின்னா, இப்போ அவங்க வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தம்னு ஒன்று போட்டாங்கல்ல, அதில் அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை தூக்கியிருக்காங்க.
ம் ம்
அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள். இதில் இந்த அறுபத்தஞ்சு லட்சத்தில் பெரும்பாலான பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எதை இதெல்லாம் முஸ்லீம்கள் கணிசமாக இருக்கக்கூடிய தொகுதியோ அங்கே அவங்கள அவங்களுடைய பேர் லிஸ்ட்டை பூரா நீக்கியிருக்காங்க. சரிங்களா? அப்படி இங்கே கர்நாடகாவுக்கு வந்தீங்கன்னா மகாதேவ்புரா, அங்கே இதே மாதிரி நம்பர் முப்பத்தஞ்சுன்னு ஒரு வீட்டு நம்பரு, அங்கே நாற்பது பேர் இருந்திருக்காங்க. எதுக்கு முப்பத்தஞ்சுக்கு நாற்பதுன்னு இந்த கதவு விலாசம் போட்டாங்கன்னு தெரில, எதுவும் இப்போ எண் ராசியா பெயர் ராசியான்னு தெரில. சரி, இந்த நாற்பது பேர் இந்த முப்பத்தஞ்சாம் நம்பர் வீட்டில் இருக்கிறது உண்மைதானா அப்படின்னு போய் பார்த்தா அது இந்த மாதிரி பத்துக்கு பத்து ரூமு.
பத்துக்கு பத்து ரூமில் ஒரே ஒருத்தர் இருக்கிறார். அவங்க ஓனர்கிட்ட விசாரிச்சா அப்படிலாம் இல்லைங்க, இது இருக்கிறோம் இது பண்ணுறோம், எனக்கெல்லாம் அது தெரியாதுங்க, அந்த மோசடி பற்றிலாம் எனக்கு தெரியாதுங்கன்ட்டார். அப்போ அவர் செய்யலை, லோக்கலில் இருக்கக்கூடிய நிர்வாகம் செஞ்சுச்சா செய்யலை, இப்போ யார் செஞ்சா அப்படின்ற கேள்வி தொடருது. அது பீகார், அது கர்நாடகாவோட முடியலை. இங்கே கேரளாவுக்கு வந்தீங்கன்னா திருச்சூர் தொகுதியில் சுரேஷ் கோபி ஜெயிச்சது. அங்கேயும் இந்த மாதிரி மோசடியான பெயர் ஓட்டு இதெல்லாம் கேட்டிருக்காங்க, சே சேர்த்துருக்காங்க. இதில் எல்லாம் வழக்கமாக மற்றவங்க ஈடுபடுவாங்க. இதில் சுரேஷ் கோபியை என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு சொந்த வீடு வேற மாவட்டம், அவர் இங்கே ஒரு வீட்டை கிரியேட் பண்ணி ஒரு அட்ரஸை கிரியேட் பண்ணி எலெக்ஷனுக்கு முன்னால் ரெடி பண்ணி ஒரு பதினோரு ஓட்டை சேர்த்துருக்கார் அவங்க ஃபேமிலினே சொல்லி. தேர்தல் முடிஞ்சா அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்படி கேரளா ஸ்டோரி. அப்புறம் மேற்கு வங்கத்தில் இதே மாதிரி இருக்கு. இப்போ என்ன அப்படின்னா நாடு முழுக்க இது டோட்டலாக என்ன ரிசல்ட்டு. இன்னொன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் வாக்காளர் பட்டியல்னு இருக்கும். மொத்த வாக்காளர்கள் ஒரு மூணு கோடி அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்தா எல்லா வாக்காளர்களையும் கூட்டினா வாக்காளர் பட்டியலை விட அதிகமாக இருக்கு. என்னடா வாக்காளர் பட்டியலை விட அதிகமாக இருக்கு அப்படின்னா அது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா விட இல்லை. இவ்வளவு வெளிப்படையான அப்பட்டமான ஊழல் தமிழ்நாட்டில் ஒரு சிலர் கேட்காங்க, அப்புறம் இந்த தமிழ்நாட்டில் ஏன் அப்படி இல்லை அப்படின்னு. இப்பதான் நமக்கு வானதி சீனிவாசன் ஜெயிச்சுச்சுல உங்க ஒரு நாலு எம்எல்ஏ, அந்த நாலு எம்எல்ஏ தொகுதியும் இப்போ ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு நமக்கே தோணுது. ரைட்டா? அப்போ இவங்க எங்கெல்லாம் ஆட்சிக்கு வருகிறார்களோ அப்போ இது திருட்டு ஓட்டு, திருட்டு எம்பிக்கள், பாஜகவில் திருட்டு எம்எல்ஏக்கள், பாஜகவுடைய பிரதமரே திருட்டு பிரதமர், பாஜகவுடைய அமைச்சர் பெருமக்கள் திருட்டு அமைச்சர் பெருமக்கள்ன்ற மாதிரி இந்த ஷாக்கிங் ஸ்டோரி வந்துட்டு விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது. அப்போ இப்படிப்பட்ட வெளிப்படையான ஊழல் நடந்திருக்கு. இதை ராகுல் காந்தி எடுத்து முன்வைக்கிறார் அப்படின்னா இந்த தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, மிஸ்டர் ராகுல் காந்தி இவர் விளக்கம் கேட்கிறார், இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுங்க. சரி, நீங்கள் விளக்கம் கூட கொடுக்க வேணாம், எங்களுக்கு ஒரே ஒரு வேலை செய்யுங்க, மொத்த டீட்டெயிலையும் ஒரு ஒரு சாஃப்ட் காப்பியாக எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் அதில் என்ன இருக்குன்னு நாங்கள் ஒரு முறை செக் பண்ணிடுறோம் அப்படின்னு.
இதில் இப்படி கேட்ட உடனே பல ஏரியாவில் வாக்குச்சாவடிகளினுடைய காணொலிகள் அளிக்கப்பட்டிருக்கு. வீடியோஸை பூரா அழிச்சிருக்கிறாங்க. பல இதில் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு விஷயம் போயிடுச்சு. உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு கேட்டால் அந்த அறிக்கையை நீங்கள் எப்போ சப்மிட் பண்ணுவீங்க அப்படின்னா, அப்படி நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற. சரி, எங்க எங்கே தான் கொடுப்பீங்க, யாருக்கு தான் கொடுப்பீங்கன்னா விடை கிடையாது. அப்போ என்னன்னா, இவ்வளவு இன்னைக்கு இந்திய மக்கள் ஒரு சுனாமி மாதிரி எந்திரிச்சு அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்திருக்கு. ஏன்னா ஜனநாயகத்தினுடைய அடிப்படையான விஷயம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, சோழர் கால குடவோலை, அந்த காலத்தில் ஜனநாயகம் இருந்தது, குடத்தில் ஓட்டு போட்டு நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தார்கள். இப்படி பள்ளிக்கூடத்திலிருந்து சொல்லி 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 இந்த ஓட்டு போடுற மேல பெரிய மரியாதை ஏற்படுத்தினா அது ஒன்றும் இல்லை, அது ஒரு டுபாக்கூர், அது ஒரு திருட்டு வேலை, அது ஒரு ஃப்ராடு பண்ணுறது அப்படின்ற மாதிரி இதை மாற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போ ராகுல் காந்தி இதை கேட்கும்போது தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுது, அப்படிலாம் கொடுக்க முடியாது மிஸ்டர் ராகுல் காந்தி, அப்படி நீ ஒருவேளை இப்படி கேட்குறீல, அப்படி நீ கேட்டு நாங்க கொடுத்து அது நீ சொன்னது பொய்யா இருக்கும்னு சொன்னா சரியா, அப்போ உன் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கலாம்னு உங்க அம்மா சத்தியம் சொல்லி சத்தியம் பண்ணு அப்படின்னு கேட்குறேன். உங்க அம்மா சத்தியமா சத்தியம் பண்ணுன்ற கதையா கேட்குறேன். நம்ம ஊர்ல சொல்லுவாங்க இல்ல, டேய் அதாவது உன்னை விளக்கம் கேட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சரி நான் திருடலை, நான் தான் திருடனேன்னு நீ சொன்னேன்னா உன் அம்மா தலைமையில் நீ சத்தியம் பண்ணு அப்படின்னு. டேய் நீ திருடுனன்னு நான் பார்த்தேன்னு நான் தான் சொல்றேன், நீ திருடலைன்னு நீ தாண்டா சொல்லணும், நீ தாண்டா உங்க அம்மா தலைமையில சத்தியம் பண்ணணுன்ற மாதிரி கதை போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்ப ராகுல் காந்தியை த்ரெட்டன் பண்றாங்க, மிரட்டுறாங்க. என்ன, இதை நிரூபிக்க தவற பட்சத்தில் நீங்க ஜெயிலுக்கு போக தயாரா, சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்பட தயாரா, தயார்னு சொல்லி நீங்க எழுதி கொடுத்துட்டு அப்புறம் இதை விவரம் கேளுங்க. இது சுத்த பைத்தியக்காரத்தனம். சரி, அப்ப இந்த சூழ்நிலை மேலதான் இந்த போராட்டம் நடக்குது. நாடாளுமன்றத்தை நோக்கி இந்த போராட்டம். இந்த போராட்டம் மிக வரவேற்கத்தக்கது.
இல்ல காவல்துறையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்களே.
இப்படிப்பட்ட போராட்டங்கள், ஆமா, இந்த போராட்டம் வந்துட்டு உண்மையில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான குறைஞ்சபட்சம். அது மட்டும் இல்லை, நீங்க இந்த மா இந்த நாட்டினுடைய குடிமகனை இவனுக்கு என்னன்னு நினைச்சிருக்கீங்க, இவன் எதுக்கு ஆனவன் நினைச்சிருக்கீங்க? உங்களுக்கு தேவை ஒரு பிணங்களின் சான்றா? நீங்க அதிகாரத்துல ஆளணும், ஆட்சி ஆளணும்னா நீங்க ஜனநாயகத்தை எவ்வளவு மதிக்கிறீங்கன்றதுக்கு இதெல்லாம் சான்று.
உங்களுக்கு இந்த நாட்டை ஆள்வதற்கு மனிதர்களே தேவை இல்லையா? ஆ அதாவது ஒரு ஜீரோ ஜீரோ ஜீரோடைய மூணு லட்சம் வாக்காளர்கள் நீங்கள் தயார் பண்ணுவீங்கன்னா என்ன திமிரு இது? எருவு மாட்டு தோல் திமிருல அது. இவ்வளவு இவ்வளவு திமிரும் தெனாவட்டும் அகங்கார புத்தியும் எங்க இருந்து வருது? சனாதனத்துல இருந்து வருது. இந்த சனாதன திமிரு என்ன அப்படின்னா, எங்களுக்கு கீழே தான் எல்லாரும், எங்க காலுக்கு கீழே தான் எல்லாரும், உனக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையா இது இருக்கு. அப்ப இதை கடுமையாக இதை மாற்றி அமைக்காம ஒன்றும் எதிர்காலமே கிடையாது.
இதுல இன்னொரு ஒரு கருத்தையும் சொல்றாங்க சார். இப்போ காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா தேர்தல் ஆணையம் எல்லாமே சரியா இருக்கும், காங்கிரஸ் தோத்தா இந்தியா கூட்டணி தோத்தா மட்டும் இந்த மாதிரியான எலெக்ஷன் கமிஷன்ல ஃப்ராடு நடந்துச்சுன்ற மாதிரி நம்ம கருத்தை சொல்றதும் சரியா இருக்குமான்ற ஒரு கேள்வியை வைக்கிறாங்களா?
அது ரைட்டு. அதை அதை நேற்று வரைக்கும் சொன்னீங்க, நாங்களும் அதை கேட்டுட்டு தான் சரி ஓஹோ அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ கதை இப்படி போகுதோ அப்படி போகுதோன்னு இருந்தோம். இப்போ ஆதாரத்தை எடுத்து முன்ன வச்சிருக்காங்க. இப்போ நீ வழக்கம் போல படம் ஓட்ட முடியாது, கதை சொல்ல முடியாது, வடை சுட முடியாது, பக்கோடா சுட முடியாது. இப்போ ஆதாரங்களோடு நீங்க பேச வேண்டிய அவசியத்துல இருக்கீங்க. ஏன்னா ராகுல் காந்தி ஆதாரத்தோடு பேசுறாரு. அந்த ஆதாரத்தை சுதந்திரமான பத்திரிகையாளர் போய் செக் பண்ணி அதை உண்மைன்னு சொல் நிரூபிச்சிருக்கிறான். ரைட்டா? அப்ப இதை வழக்கம் போல காங்கிரஸ் நடத்தின தேர்தல் மாதிரி தான் நாங்கள் நடத்தணும்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தா நீங்க ஆதாரங்களை பண்ணுவீங்க. ரைட்டா? இப்ப ஆதாரங்கள் வெளிவந்த பிறகு உன் கட்சிக்காரனுக்கு நீ சொல்ல வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? உன் கட்சிக்காரனுக்கு நீ சொல்ல வேண்டிய கடமை இருக்கா இல்லையா? வேற ஒரு கட்சி செஞ்சா நீ இதை ஏத்துப்பியா? ரைட்டா? அப்ப இதை கிளியர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு திருடன் தொடர்ந்த ஒரு சதி முயற்சியில இருக்கிறான் அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரம் இங்க இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம நாட்டுல சில அமைப்புகளினுடைய தன்னாட்சி முறையை காப்பாற்றணுன்றக்காக சில விதிகள் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு என்னன்னா, தேர்தல் என்பவர் தேர்தலை நடத்துறவர் ஆளுங்கட்சி எதிர்கட்சின்ற பேதம் பார்க்காத ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவரை தேர்ந்தெடுக்கிற அமைப்புல பிரதமர் இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும், ஒரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும். இந்த மூணு பேர் இருக்கணும். இதை செக் அண்ட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்ப அது ஆளுங்கட்சி பிரதமர் இருக்கார், சரியா? அவர் தேர்ந்தெடுக்கிற ஆளு சரியானவரா இல்லையான்னு எதிர்கட்சிக்காரர் சொல்லுவார். சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் தேர்ந்தெடுக்கிற ஆள்ல கூடுதலான பிரச்சனை இருக்குன்னா ஒருத்தர் நடுவாங்கிற மாதிரி சொல்லுவார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு தன்னாட்சி முறையை முயற்சி பண்ணி உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த பாஜக வந்த உடனே செஞ்ச வேலை என்ன அப்படின்னா, அது என்ன, தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஆள் இந்த குழுவுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதியை தூக்கி விட்டுறாங்க. தூக்கி விட்டுட்டு உள்துறை அமைச்சர் இதுல இருக்கலாம். முடிஞ்சா? அப்ப இப்ப யாரு ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பா? பிரதமர், அவருடைய கட்சியை சேர்ந்த உள்துறை அமைச்சர், எதிர்கட்சி தலைவர். இப்ப என்ன முறைக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா, ஒரு ஆள் பேரை ரெக்கமெண்ட் பண்றீங்க. நான் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் ரெக்கமெண்ட் பண்ணும்போது எதிர்கட்சி தலைவர் சிறுபான்மை, அப்ப ரெண்டு பேரும் பெரும்பான்மையில் நாங்கள் உருவாக்கிட்டோம்னு சொல்லி இப்ப போஸ்டிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் இப்படி பொறுக்கப்பட்டவர்கள் பாஜக காரர்கள். பாஜக என்ன சொல்லுதோ செஞ்சுட்டு முடிச்சுட்டு போய் கவர்னர் பதவி வாங்குறதுக்காக வர்ற எச்சங்க தான் இந்த ஆட்கள் பூரா, இவன் பூரா இந்த தேர்தல் ஆணையர் பூரா. அப்ப டோட்டலா இந்த சிஸ்டத்தை காலி பண்ணிட்டு தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்களே. இப்ப நம்முடைய மக்களினுடைய கல்வி விழிப்புணர்ச்சி அது ரொம்ப தாழ்ந்த நிலையில இருக்கிறதுனால புரிஞ்சுக்க முடியல அவங்களால, அல்லது அப்பவே போராடணுன்ற விழிப்புணர்ச்சி நம்மள்ட்ட இல்லை. ஆனா இவ்வளவு கேவலமாக நடந்த பிறகு, அதாவது ஒவ்வொரு வாக்காளர் மூஞ்சிலையும் செருப்பு கொண்டு அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டாங்க. ரைட்டா? இனியும் அமைதியாக இருந்தோம், இனியும் போராடலை, இதை அனுமதிச்சுக்கிட்டே இருந்தோம்னா இங்க நாம இராணுவ ஆட்சியின் கீழே இருக்கோம்னு அர்த்தம், ஒரு சர்வாதிகார ஆட்சியின் கீழே இருக்கிறோம்னு அர்த்தம், ஜனநாயகத்துக்கு எந்த மரியாதையும் இல்லைன்னு அர்த்தம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு திருட்டு ஆட்சி, ஒரு ஃப்ராடு ஆட்சி, ஒரு கொள்ளைப்புற ஆட்சி, இதை நீங்க காலகாலத்துக்கு முறியடிக்க முடியாது. இந்த ஃப்ராடு தனம் கண்டினியூ ஆச்சுன்னா காலகாலத்துக்கும் முறியடிக்க முடியாது. அப்ப என்னன்னா, இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிரான போராட்டம் ஒரு பக்கம் அவசியம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிற முறை இருக்கு இல்லையா, அதை ரிவ்யூ பண்ணணும். இதுல கொடுமை என்னன்னா, இப்படி போட்டது தவறுன்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர்கள்லாம் வழக்கு போடுறாங்க. எங்க உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு. அப்ப அந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு ஐந்து பேரை கொண்டது. எப்படி பாபர் மசூதி இந்த மாதிரி முக்கியமான சாசன அரசியல் சாசன பிரச்சனை, அரசியல் சட்ட உரிமை பிரச்சனை வரும்போது அப்படி அஞ்சு நீதிபதிகளை போட்டு விசாரிப்பாங்க. அப்படி விசாரிச்ச அந்த அந்த நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாசத்துல Modi செய்யறது பிராடுத்தனம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து இந்த இந்த தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் முறை செல்லாதுன்னு அறிவிக்கும்.
அறிவிச்ச உடனே modi செஞ்ச வேலை என்ன தெரியுமா? மார்ச்ல உச்சநீதிமன்றம் அறிவிக்குது, ஆகஸ்ட்ல parliament ல இதற்கு எதிராக சட்டத்தை கொண்டு வந்து, சரியா, இனிமேல் வந்து நாங்கள் இப்படித்தான் தேர்ந்தெடுப்போம்னு சட்டத்தை கொண்டு வந்து நீதிமன்றம் தலையிடுவதற்கு இடமே இல்லாம ஆக்குறாங்க. அப்படின்னா திருட்டையே முறையான சட்டம் ஆக்கிறது. திருட்டுக்கே சட்டம் போட்டுட்டா இந்த இந்த தெருவுல வீடு வீடா களவாண்டுறாங்க, இந்த மாதிரி களவு போகுதுன்னு சொன்னா பத்து டு பன்னெண்டு யார் வீட்டுல யார் வேணா களவாண்டுக்கலாம்னு சட்டமாக்கிறது. ரைட்டா? அந்த கதையா இப்படி வந்துட்டு ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இருப்பதிலேயே இது கேவலமான திருட்டு. இந்த நாட்டினுடைய பிரதமரே ஒரு திருட்டு பிரதமரா, இந்த நாட்டினுடைய அமைச்சர் பெருமக்கள் திருட்டு ஓட்டுகளால் வந்தவர்களா அப்படின்ற ஒரு கேவலமான ஒரு விஷயம் வந்துட்டு இன்னைக்கு உலகத்துக்கே வெட்ட வெளிச்சமாயிருக்கு.
இப்ப இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ராகுல் காந்தி அவங்களுடைய இந்த முன்னெடுப்பு வந்து வெற்றி அடையுமா என்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
எனவே இது
ஏன்னா சில மாநிலங்கள்ல தான் இந்த மாதிரியான பிரச்சனை நடந்திருக்கு, இந்தியா முழுவதும் இது வெடிக்குமா என்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பு எழுப்புகிறாங்களே
நிச்சயமா அது இந்திய தழுவிய பிரச்சனையா மாறிடுச்சு. இந்தியாவில் இவ்வளவு பெரிய நம்பிக்கையின்மை இவ்வளவு காலத்துல நிலவனதே கிடையாது. சரிங்களா? அதாவது எமர்ஜென்சி காலத்துல பழங்காலத்துல கள்ள ஓட்டு போடுற ஒரு முறை உண்டு. கள்ள ஓட்டுனா என்னன்னா, ஓட்டு இருக்குது இல்லை சீட்டை ரெடி பண்ணி கொண்டு வந்து போட்டு விடுறது, எக்ஸ்ட்ரா போட்டு விடுறது, அப்படிலாம் நடக்கும். ஆனால் அது சிஸ்டமேட்டிக்காக அப்படி திருட்டா நடந்திருக்கிறது இதுதான், ஆதாரத்தோடு பிடிபட்டிருக்குது இதுதான் இவ்வளவு தூரத்துக்கு. கடந்த ஒரு சில தேர்தல்களில் என்ன நடந்துச்சுன்னா, இந்த வாக்கு பெட்டி வந்துட்டு லாட்ஜுகளில் பிடிபட்டுச்சு, ஆட்டோக்கள்ல பிடிபட்டுச்சு. வடக்க அதெல்லாம் பார்த்தோம். வடக்க பல சாதனைகள் அவங்க பண்ணியிருக்காங்க. திருட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ் நடத்திருக்காங்க, திருட்டு கோர்ட்டு நடத்திருக்காங்க, திருட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடத்திருக்காங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல.
அதாவது அப்படி ஒரு ஸ்டேஷனே கிடையாது. ஆனால் லைவா போலியா போலீஸ் ஸ்டேஷன் நடத்திருக்கான், ஆர்டிஓ ஆஃபீஸ் நடத்திருக்கான், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு நடத்திருக்கிறான். அந்த லட்சணத்தை தான் அங்கே நிர்வாகம் இருக்கு. அப்போ இதில் எத்தனையோ கேவலங்கள்லாம் ஆட்டோவில் வாக்குப்பட்டி அவங்க கொண்டு போகத்தான் செய்வாங்க. ஏன்னா தேர்தலுக்கே துப்பாக்கியோட பிரச்சாரத்துக்கு போகிறவங்க அவங்க. அவங்க ஒரு வகையான காட்டுக்கூட்டம்னு நம்ம விட்டாச்சு. ஆனால் இப்போ இது இந்த விஷயம் வந்துட்டு நாடு முழுக்க ரொம்ப ஆதாரப்பூர்வமாக தெளிவாக வந்திருக்கு. அப்போ இந்த போராட்டம் வெறும் அவர் ராகுல் காந்தியினுடைய போராட்டம் அல்ல, ஒவ்வொரு குடிமக்களுடைய ஜனநாயக உரிமையை பாதுகாப்பதற்கான போராட்டம். இதில் நீங்களும் பங்கேற்கணும், நானும் பங்கேற்கணும். அது மட்டும் இல்லை, வரக்கூடிய தேர்தல்களில் ஆஹ், அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அனாவசியமான பெயர்கள் சேர்க்கப்பட்டிருக்கா நீக்கப்பட்டிருக்கா என்பதையெல்லாம் பார்க்கணும், செக் பண்ணணும். ஒரு விழிப்புற்ற குடிமக்களாக நாம மாறணுன்றது இன்னைக்கு ரொம்ப அவசியப்பட்டிருக்குன்னு தெரியுது.
நன்றி சார்.
நன்றி.